Marmakkulal.
அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. தலை சாய்ந்து நாம் வணங்கிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே. உன்னை போற்றி நாம் தொழுதிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே.
உயிர் மூச்சும் பேச்சும் வாழ்வும் வளமும்
அழகிய என்றென்றும் உன்னடியே. யார் யாரோ வாழ்ந்திட்ட மண்ணில் நாம் வாழ வழி இல்லையே. வாழ்விங்கே பாழ்பற்றி போகுதே, வழி சொல்ல யார் இல்லையே.
ஏன் என்ற கேள்வி இங்கு யார் சொல்லும் பதிலோ? தேன் என்ற சொல்லில் தமிழ் தாய் தந்த சுகமோ? இதரி நிரித நிச பனிச பசனி பமரி மசரி நிசரி மரி மப நிரி பம பா. ஆனந்தம் பொங்கிடும் மோனத்தின் எழிலொன்று காண கண்ணாயிரமோ.
வண்ணத்தேனூறும் காதல் சுகம் இங்கு யாரோடு யாரோ? இங்கு ராகம் மாறும் தாளம் மீறும் பொல்லாத உள்ளங்கள் எவர் வந்து போனாலும் எதுவென்ன ஆனாலும் மர்ம குழலிசையே.
யார் வந்தது துயர் யார் தந்தது, மழலை ஏங்கிடும் மனதின் சோகங்கள், தாய்மை உணர்வினை மீட்டும் யாழிது, சோகராகம் பாடும் குழலிசை சுமைகள் தீர்ந்திடுமா?
பிள்ளை, ரூபி வீட்டிலே ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன் நான்.
என்ன மாமி?
போன கிழமை ஜனாதிபதியில் வந்தவர் வந்த இடத்துல கூட்டத்தில் காணாமல் போனாக்கள் இனி வரமாட்டோம்னு சொல்லிட்டேன். உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. இனிமே இந்த விசாரணைக்காரனை நம்பாத, ஒற்று பிரயோசனமும் இல்லை.
இதெல்லாம் சும்மா தேர்தலுக்கு கதைக்கிற கதை மாமி. சரி, வரமாட்டேன்னு சொன்னா அவைகளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லலாம் தானே. ம், காணாம போன ஆக்களை பெரிய கதைச்சா தான் இப்ப அவன்கிட்ட காரியம் என்னெல்லாம் நடக்கும். சும்மா உதூல யோசிச்சு நீங்க கவலைப்படாம பேசாம விடுங்கோ.
இல்லை பிள்ளை, தேர்தல் நேரம் சொன்னபடியா உண்மையாக இருக்குமோ?
இன்றைக்கு அவன் எடுத்தவன், ஆனா அதை பத்தி ஒன்றும் சொல்ல இல்லை.
அவங்கள இனி எப்போ சொல்லுவாங்க? அவங்களுக்கு காசு வேணும் தானே? 20,000 எப்போ வேணுமா?
அவன் அதை பற்றி ஒன்றும் கேட்க இல்லை. கருணா சார் அவனுக்கு எடுத்து ஏதோ கத்தி இருக்கிறார் போல. இன்றைய பின்னேரம் வீட்டை வாரேன்னு சொன்னவன்.
இஞ்சியோ?
ம், எதுக்கு அவருக்கு சொன்னியன்னு சரியா கத்தி போட்டு போனை வச்சுட்டான். அந்த ஆளுக்கு ஏன் மாமி உந்த தேவையில்லாத வேலை? திரும்பவும் வந்து என்ன கேவலமா கதைக்கிறதுக்கோ?
அன்றைக்கு ஏதோ கோபத்தில் கதைச்சிருக்கிறார். உன்னில உண்மையான அக்கறை இருக்கிறபடியாக தான் இவனோட ஏதோ கதைச்ச.
பொல்லாத அக்கறை எல்லாமே நடிப்பு மாமி. காலமா சுடர் வந்த நேரம் நீங்கள் நின்றுக்கணும். சுடர் சொன்ன கதையை கேட்க எனக்கு தலையே சுத்திட்டுது.
ஏன் அப்படி என்ன சுடர் சொன்னது?
எல்லாம் அந்தால பெற்றின கதை தான் மாமி. ரெண்டு பேர்ட்ட சாவுக்கு காரணம் தெரியுமா? அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைய நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கிறார். இவங்கள் செய்யற பாவம் எல்லாம் இவங்களை சும்மா விடுமே.
என்ன பிள்ளை என்னவோ எல்லாம் சொல்கிற?
அந்த ஆள் ஒரு ரவுடி தெரியுமே உங்களுக்கு. வட்டிக்கு விட்டு உழைச்சி தான் இப்படி வந்திருக்கு. யாரை பற்றியும் யோசிக்காம இதையும் செய்யக்கூடிய ஒரு ஆள்.
இதெல்லாம் தெரியாம அந்த அளவு போய் நம்பிட்டோமே மாமி. சுடர் அப்பவே சொன்னது தானே.
அப்போ அங்கே நீ வேலை போகாமல் நிற்க போறீங்க?
இனிமே அந்த ஆளின் முகத்தை என்னால பார்க்க இயலாத மாமி. வேற எங்கேயாவது வேலைக்கு போகலாமென்று இருக்கிறேன்.
வேற ஏண்டா எங்கே போக போகிற?
அதான் தெரியல. சுடர் தனக்கு தெரிஞ்சாக்கிட்டா கேட்டு பார்க்குறேன்னு சொல்லி சொன்னது. பாப்பம், எனக்கும் தெரிஞ்சாக்கள் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சம்பளம் குறைவாத்தான் வரும் மாமி.
அதை சமாளிக்கலாம் பிள்ளை, நீ யோசியாத.
இந்த நேரம் பார்த்து தான் அவன் 20,000 கேட்டிருக்கிறான். எப்ப கொடுக்கணுமெண்டே தெரியல.
அதுதான் ஒரு தரம் திரும்பி வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. இன்றைக்கு வரட்டும், நான் கதைக்கிறேன்.
இந்த வருஷம் தொடங்கினிலிருந்து பிரச்சனை கூடிக்கொண்டு போகுதே தவிர குறையுதில்லை.
எல்லாத்துக்கும் சேர்த்து ஏதோ தீர்வு வரப்போகுது போல.
இப்படியே எங்களுக்குள்ள மாறி மாறி சொல்லி சொல்லி ஆறுதல் பட வேண்டியதுதான். வேற என்னத்தை எங்களால செய்யலும்?
வர வர எதிலேயும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற பிள்ளை, இப்படி இருக்காதே.
நடக்கிற சம்பவங்களை பாக்குறீங்கள் தானே, இதுல எங்க இருந்து வாரது நம்பிக்கை? ஏன் 2 நாளா ரூபியா எங்கால பக்கம் காண இல்லை? ஏன் அவைக்கும் எங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையோ?
என்னன்னு தெரியல பிள்ளை, நானும் 2 நாளாக அவளை காணையில.
அவ கருணாண்ட தூது தானே, அவர் எதுவும் சொல்லியிருப்பார். அதான் உவ அதை கேட்டு போட்டு இங்கால வராம விட்டுருப்பா.
சும்மா கண்டதெல்லாம் கதைக்காத பிள்ளை, அந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனையோ தெரியா.
பின்ன என்ன மாமி, அந்த ஆள் வந்துட்டு போனதுல இருந்து அவ இங்கால பக்கமே காண இல்லை.
சரி, இந்த கதையை விட்டுட்டு வேலையை பேர். இங்கே யாரு நம்புறேன்னு தெரியல.
டென்சி, எப்போ வந்து நீர்?
இப்பதான்.
சரி, நீர் உடுப்பு மாற்றிட்டு வர, நான் டீ போட்டுட்டு வரேன்.
இல்லை, எனக்கு வேண்டாம். நீங்கள் எங்கே வலிக்கிட்டு நிற்கிறீங்க?
நாளை குழம்பு வலிக்கிறேன் தானே. குமரன் அம்மா வேறு சின்னவா, ஒருக்கா போய் பார்த்துட்டு ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு வாரேன்.
ம் சரி.
ம் சரி இருங்கோ, நான் கெதியா வந்துடுறேன்.
சர்வா, எப்போ கொழும்பு போடுறேன்ட நீங்கள்?
என்ன நடந்தது உங்களுக்கு? நாளை தான் விളിக்கிறேன்னு இப்போ சொன்னான் இல்லை?
ம்
ம் சரி வார்.
ஹலோ டென்சி.
ஏதோ கதைக்கணும்னு சொன்னீர், சொல்லும், என்ன விஷயம்?
டென்சி, அந்த மெயில் ஃபோட்டோஸ் எல்லாமே என்ன மாதிரி?
அதுக்கு என்ன இப்போ? அதில் எந்த ஃபோட்டோ எந்த மேலும் தானே இருக்கு. உம்மை விட எனக்கு தான் பிரச்சனை.
அதுக்காக என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு பார்த்து கொண்டிருக்காரு டென்சி.
நீர் தானே சொன்னீர் ஆம்பளை சமூகம் ஒன்றும் செய்யாதண்டு, பிற என்னத்துக்கு பயப்படுறீர்?
என்ன டென்சி, வேற வேற கதை வேற மாதிரி போகுது.
நானும் எவ்வளோ நாள் தான் பொறுத்து பொறுத்து போகிறது. என்னில் எவ்வளோ பிள்ளை இருக்கோ அதே பிள்ளை தான் உண்மையிலும் இருக்குது. ஏதோ எல்லாம் நான் செய்த மாதிரி கதைக்கிறீர். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்தையும் சர்வாட்ட சொல்லத்தான் போகிறேன். இனி இதை பற்றி கதைக்கிறதா இருந்தா இனி எனக்கு எடுக்க வேண்டாம், நான் வைக்கிறேன்.
ஏய் டென்சி, வெயிட் வெயிட்.
என்ன
நீர் சர்வாக்கு சொல்லும் சொல்லாம போம், அது எந்த பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஒரு பிரச்சனைண்டா எந்த பேர் வெளியில வரக்கூடாது. அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன செய்வீர்? உம்மை பற்றி எனக்கு நல்லா தெரியும் ரோஷன். நல்லவனுக்கு நடிக்காதே. உம்மோட கதைக்கிற மனையில நானும் இப்போ இல்லை. தயவு செய்து ஃபோனை வையும். சர்வா நாளைக்கு போயிடும், என்ன விட்டுட்டு போயிடும். எனக்குண்டு யாரும் இருக்க மாட்டேனா. இல்லை, சர்வா போகக்கூடாது. ப்ளீஸ் சர்வா, என்னை விட்டு போகாதே. என்ன உம்மோட கூட்டி கொண்டு போயிடு. நான் இப்போ பழைய டென்சி இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்.
என்ன வேணும் இப்போ உனக்கு? கால் எடுக்கணும்னு சொன்னா தெரியாதா?
என்ன டென்சி, சரியா டென்ஷனாக இருக்கீங்க போல.
நான் எப்படி இருந்தா உமக்கு என்ன? ஏன் அடிக்கடி கால் எடுக்கிறீர்?
இப்படியெல்லாம் கதைக்கக்கூடாது டென்சி. சர்வா உன்னை விட்டுட்டு போன பிறகு உனக்கு யார் ஆறுதல்?
சர்வா என்ன விட்டு போக மாட்டார், போக விட மாட்டேன்.
அவ்வளோ நம்பிக்கையா? இதை விட அதிகமாக தானேடி சர்வா உன்னை நம்பினது. அவனுக்கு போய் துரோகம் செய்ய எப்படி உனக்கு மனசு வந்தது?
நான் நிறையவே காயப்பட்டுட்டேன், திருப்பம் காயப்படுத்தாதே.
எவ்வளோ காயப்பட்டாலும் திருந்திரா இல்லையே. சர்வா பக்கத்தில் நிற்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை. வடிவா ஜோதிச்சுப்பார். சும்மா அழுது நடிக்காத டென்சி. அவனை அவன்டா பாட்டில் விடு, அவனாவது நிம்மதியாக இருக்கட்டும்.
அதை சொல்றதுக்கு நீ யாரு? எனக்கு சர்வா வேணும்.
<laughs> சும்மா ஜோக் அடிக்காத டென்சி. உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச சொன்னா அவனை காரி துப்புவா.
சர்வாண்ட அன்பை பற்றி எனக்கு தெரியும், அவர் என்ன வெறுக்க மாட்டார்.
பகல் கனவு காண்றா டென்சி. என்னட்ட இருக்க ஒரு ஃபோட்டோ காணும் சர்வா உன்னை வருகிறது.
இப்படி கதைக்கு உனக்கு வெக்கமா இல்லை? திருட்டுத்தனமா இந்த விஷயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உன்னோட மெயில் ஃபோட்டோஸ் எதையுமே நான் எந்த சோஷியல் மீடியாலையும் போடல. ஏன் உன் ஹஸ்பண்டுக்கு கூட இருப்பா பத்திரமா வச்சுக்க. இதுக்கு நீ என்ன தெய்வம்ன்றே சொல்லலாம்.
உனக்கு இப்போ என்ன வேணும்? ஏன் என்ன இப்படி சித்திரவதை செய்கிற?
நான் எப்போ கோல் எடுத்தாலும் நீ ஆன்சர் பண்ணணும். பிறகு இதை சர்வாக்கு சொல்லி அவனை ஏதாவது கதைப்பானா இருந்தா பிறகு நான் எப்படி நடந்து கொள்ளணும்னு எனக்கே தெரியாது.
என்ன ஆளாளுக்கு விரட்டுறீங்களா? Diroshan சொல்லித்தானே கதைக்கிற? நானே எல்லாத்தையும் சர்வாட்டு சொல்றேன்.
முட்டாளா டென்சி நீ. அவனே பார்த்தா வேலை அடிச்ச சந்தோஷத்துல இருக்கான். இதை நீ சொன்னீன்னு சொன்னா உன்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடியும் உன்னை விட அவன் தான் அசிங்கப்படுவான். அவனை அசிங்கப்படுத்த போறியா டென்சி? நல்லா ஜோசி.
நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, இனி இந்த பூச்சாண்டி கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
பூச்சாண்டி கதையா? கொஞ்சம் போற டென்சி. இப்பவே சர்வாக்கு கால் பண்ணி நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
ப்ளீஸ் அப்படின்னு செய்யாத, நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன்.
இல்லை டென்சி, நீ ஓவரா போயிட்டீர். இப்போ சர்வா உனக்கு எடுத்து கேட்பான். அப்போ தெரியும் இந்த பூச்சாண்டி யாருன்னு.
ஹலோ ஹலோ, சர்வா போய் மீட் பண்ணுவானோ? நான் செய்த பிள்ளைக்கே சர்வா எல்லாருக்கும் முன்னுக்கு அவமானப்படணும். சர்வாக்கு ஃபோன் பண்ணுவோம். ப்ளீஸ் சர்வா, ஆன்சர் பண்ணுங்க. சர்வா ப்ளீஸ்.
ஏனப்பா படுக்க இல்லையே?
பின்னேரம் நித்திரை கொண்டுட்டேன், அதால நித்திரை வரையில. அது சரி, நீர் என்ன செய்கிறீர்?
அவன் எடுப்பன் என்று சொன்னவன் அதுதான் பார்த்து கொண்டு இருக்கிறான். சின்னவனுக்கு சாப்பாடு வச்சதே.
ஓ, அதை சாப்பிட்டுட்டு படுத்துட்டுது. அவன் எடுப்பான்னு இருந்துட்டு நீர் எப்போ படுக்க போறீர்? பனிக்கு சும்மா இருந்து வருத்தத்தை தர்றீர்.
அது பரவாயில்லையப்பா. 2 நாளா ஒழுங்கா கதைக்கு இல்லை, ஏதோ இயர் என் வேலையலாம்.
அவனையும் வேலை செய்ய விடப்பா.
ஏனப்பா நானே அவனை குழப்புறது? அவன் கதைக்கிறது எனக்கு எப்படி ஆறுதலோ அவனுக்கும் அப்படித்தானே.
என்ன அவனும் அப்படித்தானே?
இல்லையப்பா, அம்மாவோட கதைச்சா அவனுக்கு ஒரு ஆறுதல் தானே, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான்.
அப்படின்ட்டு அவன் சொன்னவனை உன்னிட்டு நீயா நினைச்சிருந்தா?
அப்ப இல்லையப்பா, என்ன சொல்லுறியல்?
அப்படி இல்லையப்பா, எங்களுக்கு வேற வேலை இல்லை. ஆனால் அவங்க அப்படி எவ்வளோ வேலை இருக்கும். இதுக்குள்ள நாங்களும் தொல்லை கொடுத்தா
என்னப்பா இப்படி சொல்றியல்? நான் என்ன சொல்லியே? அவங்களுக்கு மட்டுமோ இல்லை உமக்குமோ?
என்னப்பா என்ன இப்போ?
அவங்கள் சொன்னவங்களே உமக்கு, அல்லாட்டி நீர் போய் சொல்றீரோ?
ஐயோ அப்படி இல்லையப்பா, யோசிச்சு பாருங்க சும்மா. இதையும் அவங்களோட சைட்ல இருந்து யோசிச்சு பார்க்கணும்.
அவங்க என்னோட சந்தோஷமா தானே கதைக்கிறாங்கள். அவன் சொல்லியண்டா எனக்கு சொல்லியிருப்பேன் தானே.
சரி விடும்,
என்னத்தை விடுறது?
பால் காசு கொடுத்துட்டியே. கனகாலம் கருவாடு காய்ச்சி முதல்ல சத்திர சந்தை போய் நல்ல கருவாடா வாங்கி வரணும், பாறை கருவாடா பார்த்து வாங்கி வரணும். என்னப்பா உன்னைத்தான் கேட்காத மாதிரி இருக்கிறீர். சமைச்சு தருவீர் தானே? நீர் வைப்பீரப்பா கத்திரிக்காய் போட்டு வதக்கி. என்னப்பா நான் சொல்லிக்கொண்டு இருக்கிறேன், நீர் மூஞ்சொல்லிட்டு கொண்டு இருக்கிறீர். என்ன கோவமா? நான் என்னப்பா பிள்ளையா சொல்லி போட்டேன்? எல்லாம் ஒரு அளவோடு இருக்கணுமென்று தானே. அது புள்ளி.
பொல்லாத அளவு. பிள்ளைகளோட கதைக்கிறதுக்கு என்ன அளவு வேண்டி கிடக்கு?
அப்படி இல்லையப்பா, அவங்களுக்கு நாங்கள் பாரமாக இருக்கக்கூடாது, அதைத்தான் சொன்னேன்.
ஐயா சாமி விடுங்கோ, நான் இனி யாரோடையும் கதைக்க மாட்டேன், யாருக்கும் பேரமாயம் இருக்க மாட்டேன். நான் போறேன், எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போறேன்.
உனக்கு அந்த நாள் இருந்த கோபம் அப்படித்தான் இருக்கு. என்னப்பா?
எந்த நாள்ல இருந்து?
அதுதான் அப்போ லவ் பண்ணுற நாள்ல இருந்து. அப்போ லெட்டர் கிழிச்சு போட்டு என்ன பேச்சு பேசியிருப்பீர்?
பின்ன உம்மோட குரங்கு சேட்டைக்கு பேசாம பரிசை கொடுப்பினான். பட்டிக்கிற காலத்துல லவ் தான் இல்லாத குறை.
அப்போ நீர் மட்டுமே நாம் லவ் பண்ணினீர். பேசாமல் அப்பா பார்க்குற இன்ஜினியரை கட்டியிருக்கலாமே, சந்தோஷமா இருந்திருப்பீர்.
ஏன் என்ஜினியரை காட்டி போட்டு அவர் வெளிநாடுன்று சுத்த நான் என்ன சுவரை பார்த்து கொண்டு இருக்கிறது? பிள்ளைகள் தான் பக்கத்தில் இல்லையண்டா, பத்தாததுக்கு புருஷனும் இல்லையண்டா.
அப்ப வீட்டோட இருக்கிறதால என்ன காட்டினீர் என்ன?
பின்ன உண்மையிலே என்ன நடக்குது? அப்பவே எனக்கு பின்னாலே எத்தனை பேர் சுத்தினவையல். எல்லாருக்கும் நோ சொல்லி போட்டு உம்மட்ட வந்து விழுந்த
அது சரி, அவங்களெல்லாம் இப்போ எங்கு?
இவங்கள்
அதுதான் அப்பவே தெரிஞ்சவங்கள்.
அவங்களெல்லாம் டாக்டர் என்ஜினியர் என்று வெளிநாடல்லோ
அப்போ எனக்கு நீர் நோ சொல்லியிருக்கலாம். என்னப்பா?
சொல்லி இருக்கலாம் தான். ஆனா மூஞ்சிய பார்க்க பாவமா கிடந்தது. கெஞ்சி கொண்டு வர இருந்தீர். அதே நோ சொல்லி இருக்கலாமண்டீர்.
இல்லை, நானும் வந்தால் டாக்டர் இன்ஜினியர் போல வந்திருக்கலாம் தானே.
அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்ச வேணுமப்பா. உம்மை பார்த்த உடனே முடிவு பண்ணி போட்டேன்.
என்னண்டு
நீர் ஒரு டம்மி பீசண்டு.
விளங்க இல்லை. நானும் இல்லையண்டா தெரிஞ்சிருக்கும் சந்திரன் அருமை.
பொல்லாத அருமை. பாவமா இருந்தது அப்பா அந்த ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு படம் காட்டிக்க. அந்த பெட்ரோல் காசுக்கு ஏதாவது சாப்பாட்டை வேண்டி சாப்பிட்டு இருந்தா உடம்பையாவது வளர்த்திருக்கலாம் இல்லை.
ஏன் என் உடம்புக்கு என்ன குறை? அப்போவே நான் இந்த சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சிருந்தேன்.
சும்மா சிரிப்பு காட்டாம போய் படும் அப்பா. கதையோட கதையா சொல்ல மறந்துட்டேன். குஞ்சக்காயிலே வந்தவ காலமே
ஆர் ஊர்க்குருவியே.
வந்து டிவி ஏன் இல்லை, சோஃபா புதுசோ, பொடிகளேன் வேற இல்லை அண்டு கேள்வி மேல கேள்வி.
ஓ, அவதான் உனக்கு வந்து ஏற்றி விட்டு போகிறது. நீ அதை கேட்டு யோசிச்சு யோசிச்சு உடம்பை கெடுத்து போட்டுருக்கிற.
ஏ நான் என்ன குழந்தை புள்ளியே?
வயசானாலே எல்லாரும் குழந்தைகள் தான். வாழ்க்கை வட்டமப்பா.
பெரிய விஜய்வர் வட்டம் சதுரம் வந்து சொல்லிக்கொண்டு. ஏனப்பா உண்மையிலே நான் தொல்லியே அவங்களுக்கு.
ஐயோ, தெரியாமல் சொல்லி போட்டேன். போய் படப்பா, டைம் ஆச்சு.
டென்ஸே டென்ஸே, ஏன் லைட்டும் போடாமல் இருக்கிறீங்கள்?
டென்சி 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 டென்சி, என்ன நடந்தது? ஏன் பிடிச்சது நீங்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன மன்னிச்சிடுங்க சர்வா.
ஏன் டென்சி அதுக்கு இதெல்லாம்? இந்த பாருங்க டென்சி டென்சி டென்சி.